ஓம் அகத்தீசாய நம. ஞானசக்தி ஊடக பார்வையாளர்கள் திருவடியை வணங்குகின்றேன். நான் உங்கள் விஜயகுமார். அருளாளர்களே, நம்மளுடைய ஞானசக்தி டிவியில் மந்திர சித்தியானதை அறிந்து கொள்வது எப்படி அப்படின்ற அந்த தலைப்பில் பேசுனதில் ஒருத்தர் சந்தேகம் கேட்டிருக்காரு. எந்த மந்திரம் ஜெபித்தாலும் இந்த பயன் கிடைக்குமா ஐயா அப்படின்னு கேட்டிருக்காரு. அதற்கு நம்ம கேள்வியாக குரு யாரும் இல்லையா அப்படின்னு கேட்டிருக்கோம். இதை ரொம்ப நுட்பமாக நுணுக்கமாக ஆய்வு செய்யணும். முதல்ல மந்திர தீட்சை ஒரு குருவிடம் பெறணும். அந்த மந்திரத்திற்கு குரு என்ன பலன்கள் பயன்கள் சொல்லியிருக்கிறாரோ அதை பார்க்கணும். அதே நேரத்தில் அது சித்தி ஆகிற வழிமுறைகள் அவர் என்ன சொல்லியிருக்காரு, எந்த குரு பரம்பரையில் வந்தது, அதையெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கணும். 10 யூடியூப் சேனலை பார்த்துட்டு அதில் இருக்கிறத ஏதாவது ஒன்று எடுத்துக்கிட்டு அதை உற்ற வழிகாட்டுதல் இல்லாமையும் தொடர்ந்து ஜெபிச்சுக்கிட்டு வர்றது எந்த விதத்தில் நியாயம்? அதே போல் வேற எங்கன்னா மந்திர தீட்சையை பெற்றுட்டு அந்த மந்திரம் சித்தியானதை வேற ஒருத்தர்கிட்ட இது என்ன ஆகும், இது எப்படி ஆகும், இது எவ்வளோ ஜெபிக்கணும், சித்தியானதை எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்னு கேட்கறது ஒரு அறியாமை. முதல்ல நல்ல குருவை தேர்வு செய்யணும். அவர்கள் காட்டுகின்ற உபதேச வழிமுறைகளை பெறணும். குரு இல்லாதையே நிறைய பேர் வெற்றி அடைஞ்சிட்டாங்களே அப்படின்னாக்கா இந்த சந்தேகமே வரக்கூடாது. முதல்ல மானசீக குருவை தேர்வு செய்துட்டு இஷ்ட தெய்வத்தை பிரார்த்தனை செய்துட்டு தட்சிணாமூர்த்தி சன்னிதானத்தில் அமர்ந்து ஒரு மந்திரத்தை ஜெபிக்கலான்னு சில வழிமுறைகளை சில பேர் சொல்லி நானே கேள்விப்பட்டிருக்கேன். அதனால் முறையான குரு நமக்கு கிடைக்கல, தேடுதலுக்கு பிறகும் அதற்கு வாய்ப்புகள் அமையலை அப்படின்னு சொல்லும் போது மானசீக குருவையாவது தேர்வு செய்து அவர்கள் திருவடியில் அதை வச்சுட்டு குரு தட்சிணாமூர்த்தி சன்னிதானத்தில் உட்காந்து இஷ்ட தெய்வத்தை பிரார்த்தனை பண்ணிவிட்டு அதை ஜெபம் செய்ய ஆரம்பிக்கணும். எந்த மந்திரமாக இருந்தாலும் ஜெபித்தவரை காப்பாற்றோம். எத்தனை தர ஜெபிச்சிருக்கிறாங்களோ அத்தனை தரை காப்பாற்றோம். எவ்வளோ ஜெபிச்சிருக்கிறாங்களோ அதுக்கு தகுந்த அமைப்பில் அது காப்பாற்றோம். யார் ஜெபிச்சாங்களோ அவங்கள அது காப்பாற்றோம். இதை நல்லா அப்போ புரிஞ்சுக்கணும். எந்த மந்திரமாக இருந்தால் ஒரு தெய்வம் இருக்குது, அந்த தெய்வத்தினுடைய மந்திரம் அப்படின்னும் போது அந்த தெய்வத்தை சித்தி செய்வதற்கு அப்படின்னு இருக்கும்போது அந்த தெய்வம் உற்ற அனுகிரகத்தை செய்துதான் தீரும். ஆனால் நம்ம உடல் அமைப்புகளில் சக்கரங்களை இயக்குகின்ற மந்திரங்கள்னு இருக்குது. எந்த மந்திரத்தை ஜபித்தால் எந்த சக்கரத்தில் எந்த சுரப்பிகளை இயக்குமோ அந்த சுரப்பிகளை இயங்குவதற்கு உண்டான அமைப்பு அந்த மந்திரம் தருவதனால அந்த சுரப்பிகளை சார்ந்த உடல் உயிர் மனம் சார்ந்த நிலைகள் பலப்படும் வளப்படும் அப்படின்றத நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்கணும். அப்போ உடலை கடந்து சூட்சுமத்தில் நீங்கள் மந்திரத்தை ஜபிக்கிறீங்களா இல்லை உடலுக்கா உயிருக்கா மனதிற்கான்றதை பொறுத்து அந்த மந்திரத்தினுடைய தன்மை உடலில் வேலை செய்யணுமா, உயிரில் வேலை செய்யணுமா, மனதில் வேலை செய்யணுமான்னு இருக்குது. அதை நம்ம புரிஞ்சிக்கணும், தெரிஞ்சு செய்யணும். அப்போ குரு யாரும் இல்லையான்னு இங்கே கேட்டிருக்கோம். இருந்தாலும் இவ்வளவு விளக்கங்களை அவர் புரிஞ்சுக்கணுன்றதுக்காக நம்ம பதிவிடுறோம். ஞானசக்தி ஊடகத்தில் இருக்கிற அருளாளர்களும் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம இதை பதிவு செய்கிறோம். ரொம்ப நுட்பமாக ஆய்வு செய்ய வேண்டிய விஷயம் இது. நன்றி. ஓம் அகத்தீசாய நம.